இது வந்து அரண்மனை ஃபைவ்னு சொல்லி சொல்றாங்களே சார், இந்த படத்துல வந்து ரஜினி நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி. ரஜினி சார் நினைச்சிருந்தா ராஜ்கமல் எப்பயோ ஒரு படம் வந்து பண்ணி கொடுத்துருக்கலாம். இப்போ பண்றதுக்கான காரணம் வந்து கமல் வந்து கடன்ல இருக்காரு, ஒரு நூத்தி எழுபது கோடி கடன்ல இருக்கு.
கமல் வந்து இப்போ தக் லைஃப்னால ஒரு பெரிய நஷ்டத்தில் இருக்கார். அதை சரி பண்ணுறதுக்காக தான் ரஜினி டேட் கொடுத்தாருன்னு தான் ஒரு தகவல்.
ம்.
கடனாளியான கமல் கை கொடுத்த ரஜினி அப்படின்னு கட் பண்ணால் ராஜ்கமல் இருந்தே எனக்கு ஒரு ஃபோன் வந்தது.
ம், ம். ம்.
சார் என்ன சார் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னாங்க. ஓ அப்படியா, நான் கேள்விப்பட்டது இதுதான். கமல்ஹாசன் வந்து ஒரு விஷயத்தை யோசிக்காமல் பண்ணிட்டார், அதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
சோசியல் மீடியாவில் பார்த்தா கமல்ஹாசன் கடனாளியாகி அவருக்கு எங்கள் தலைவர் தான் வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, எங்கள் தலைவர் போட்ட பிச்சை அப்படின்னா ரொம்ப கேவலமாக கமலஹாசனை பேசுகிறாங்க.
ம்.
இந்த படத்தின் மூலமாக கமலஹாசனுக்கு நூறு கோடி லாபம் வந்தாலும் இப்படி ஒரு வசவும் கூடவே வருது. இது காலம் காலமாக வருமே, உங்கள் காலத்துக்கு பிறகும் வருமே. கமலஹாசன் படம் எடுத்து நஷ்டமாயிட்டாரு, ரஜினிகாந்த் தான் அவரை கை தூக்கி விட்டார் அப்படின்னு வரலாறு எழுதிக்கிட்டே இருக்கு. கமல்ஹாசன் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மிகப்பெரிய அளவுக்கு கடனாளியாக மாறினது காரணம் என்னன்னா, அவருடைய மனைவியை விவாகரத்து செய்து அதன் காரணமாக அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு நடக்கும்.
ம். ம். ஓகே.
என்னன்னா ரஜினியும் கமலும் பல வருடங்கள் கழித்து ஒன்றா சேர்றாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய யூஎஸ்பி.
ஓகே.
அப்போ அது ஒரு பேன் இண்டியாவாக ஒரு எதிர்பார்க்கப்படுகிற படமாக அது மாறிடும்.
ம், ம்.
அதெல்லாம் நிச்சயமாக அந்த ஆயிரம் கோடி வசூலுங்கிறதும் சாத்தியம்தான்.
ம், ம்.
அந்த கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற படம்ங்கிறது அது சரித்திரத்தில் இடம்பெறப் போகிற ஒரு படம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு ஜே பிஸ்மி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான், ஒட்டுமொத்த அந்த தமிழ் சினிமாவும் சரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குன்னு சொல்லலாம். கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் ரஜினி சார் நடிக்க சுந்தர்சி சார் வந்து அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதா, இது முதல்ல எப்படி நிகழ்ந்தது? ஏன்னா லோகேஷ் கனகராஜ் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. எப்படி இந்த மாற்றம் வந்து நிகழ்ந்தது சார்?
ஆக்சுவலி ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். லோகேஷ் கனகராஜ் இயக்குவதாக இருந்த ப்ராஜெக்ட் இது கிடையாது. அதான் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படத்தை தான் லோகேஷ் கனகராஜ் இயக்குறதா இருந்தது. அந்த படத்தை கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிறதா இருந்தது.
ஓகே.
இந்த படம் என்னன்னா அந்த ப்ராஜெக்ட் கிடையாது. கமல் ரஜினி சேர்ந்து நடிக்கிற படத்தை நெல்சன் பண்ண போகிறாரு.
ம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு.
ம், ம். ம், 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 ம்.
அப்போ அதுக்கு முன்னால் வந்து ரஜினியுடைய டேட்டு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறதுனால சுந்தர்சி இயக்கத்தில் ஒரு லைட்டரான ஒரு காமெடி சப்ஜெக்ட் பண்ணுறதுன்னு ரஜினி முடிவு பண்ணுறாரு.
ஓகே.
அந்த படத்தை இப்போ ரஜினி கமல்ஹாசனே தயாரிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்திருக்கு. அவ்வளோதான் அது.
ஓகே.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய பிளான் என்ன அப்படின்னா ஜெயிலர் டூ முடிக்கிறது.
ம், ம், ம்.
முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் ஜூலை வாக்கில் வந்து கமலும் அவரும் சேர்ந்து நடிக்கிற படத்தை பண்ணுறது தான் ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லோகேஷுடைய சப்ஜெக்டை வந்து இவர் வேணான்னு முடிவு பண்ணிட்டார்.
Okay sir.
அப்போ வேறு யார் கதையை பண்ணலான்னு பார்க்கும்போது நெல்சன் சொன்ன அவுட்லைன் இவருக்கு பிடிச்சி போச்சு. ஆனால் என்னென்னா July வரைக்கும் கிட்டத்தட்ட ஜெயிலர் டூவில் தான் நெல்சன் இருப்பார்.
Okay.
அப்போ இந்த டேட்டை வந்து இவங்களால் பயன்படுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், இப்போ நெல்சன் தான் டைரக்டர் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம், அந்த கேப்பில் நான் ஒரு படம் வந்து ஒரு லைட்டரான சப்ஜெக்டில் பண்ணுறேன்ட்டு அவர் ஒரு பேரலாக வந்து சுந்தர்சி கிட்ட வந்து ஒரு லைன் கேட்குறாரு.
ம் ம் ம்.
அது ஓகே ஆகுது. அது ஐசரி கணேஷ், ஏசி சண்முகம் இந்த மாதிரி இவங்க பண்ணுற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது.
ம் ம் ம்.
அந்த கேப்பில் தான் இப்போ கமல் படத்தை வந்து நம்ம அடுத்த வருஷம் தள்ளி வைக்கிறோம். ஒருவேளை கமல் வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கமல் வந்து கொஞ்சம் மைனஸில் இருக்கிறதா அவருக்கு ஒரு தகவல்.
ம் ம் ம்.
அதனால் இந்த படத்தையும் அவருக்கே நம்ம பண்ணிடுவோம்னு முடிவு பண்ணி ராஜ்கமல் படமாக அது மாறிடுச்சு.
இந்த லோகேஷ் கனகராஜ் இருக்குல்ல சார், அவர் வேண்டாம்னு சொன்னதுக்கு இந்த ரீசன் வந்து என்ன சார்? இந்த கடைசியாக வந்து அந்த படம் வந்து இந்த கலவையான விமர்சனம் வந்ததுனாலயா?
அதாவது ரெண்டு விஷயம். அதாவது கூலி படத்துக்கு வந்து அந்த நெகட்டிவான ஃபீட்பேக் வந்து ரஜினியை யோசிக்க வச்சிருச்சு.
ஓகே.
கூலி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஜினி வந்து அந்த படத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வச்சுருந்தார். அந்த படத்தில் வயலன்ஸ் இருக்குங்கிறது ரஜினிக்கு தெரியும், அந்த படம் முழுக்க ரத்தாறு ஓடுதுங்கிறது ரஜினிக்கு தெரியும், இது ஒரு பக்கா மசாலா படங்கிறது ரஜினிக்கு தெரியும்.
ம். ம் ம் ம். ம் ம். ம் ம்.
ஆனாலும் லோகேஷ் கனகராஜுக்கு இன்றைக்கி இளைஞர்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் படம்னாலே கண்டிப்பாக ஹிட் ஆகிடுங்கிற நம்பிக்கையில் இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் ரஜினி கூலியில் நடித்தார்.
ம். ம் ம் ம்.
உங்களுக்கு தெரியும், பிஃபோர் ரிலீஸ் கூலி குறித்தும் லோகேஷ் கனகராஜ் குறித்தும் ரஜினி என்னவெல்லாம் பேசினாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ரஜினியுடைய கரியர்லேயே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம் கூலி தான்.
ம் ம்.
அதை வந்து யாருமே மறுக்க முடியாது.
ம் ம்.
அப்போ ரஜினி வந்து அந்த படம் குறித்து ஒரு பெரிய கனவுல இருந்தார். இந்த படம் பெரிய ஹிட் ஆக போகுது, ஆயிரம் கோடி அடிக்க போகுது, நம்ம அடுத்த படத்துக்கே ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிடலாங்கிற அளவுக்கெல்லாம் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார்.
ம் ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் வயலன்ஸ் ஜாஸ்திங்கிற அந்த விமர்சனமும் வந்துருச்சு.
ம் ம் ம்.
இப்போ கூலியில் நடிக்கும்போதே rajini kamal நடிக்கிற அவுட்லைனை வந்து ரஜினி கேட்டார். அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் இன்னும் கொஞ்சம் விரிவாக வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாரு. ரஜினி பார்த்தீங்கன்னா ஓகே டெவலப் பண்ணுங்கிற அளவுக்கு வந்து பதிலை சொல்லிட்டு அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ம் ம்.
இந்த பக்கம் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா வெளியூர்லாம் போய் உட்காந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் ராஜ்கமல் வந்து அவருக்கு பெசன்ட் நகரில் ஒரு ஆஃபீஸே போட்டு கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்.
எதுக்குன்னா இந்த கூ இந்த கூலிக்கு அடுத்து இவர் பண்ணுற இந்த படத்தினுடைய வேலையை பார்க்குறதுக்காக.
ஓகே.
இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரஜினிக்கு வந்து செகண்ட் தாட் வந்துருச்சு. என்னென்னா இந்த படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்தது, இப்போ இவர் சொல்லிட்டு போன கதையும் வயலன்ஸாக இருக்குது, அப்போ இவர் படத்தில் நம்ம நடிக்கிறதான அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம் ம் ம்.
அப்போ தான் அவர் என்ன பிளான் பண்ணார், வேண்டாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படத்தில் நடிக்கிறது பெரிய சிக்கல் என்னென்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணணும், ரஜினியுடைய வயோதிகத்துக்கு அது தாங்காது.
ம் ம்.
அதனால் இப்போ நம்ம லைட்டராக ஒரு காமெடி சப்ஜெக்டாக பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு தான் அவர் நெல்சன்கிட்ட போய் கேட்குறாரு.
புரியுது.
நெல்சன் வந்து டப்புன்னு வந்து அவர் ஸ்டைலில் ஒரு பிளாக் காமெடி ஒன்று சொல்கிறாரு. அது இவருக்கு பிடிச்சி போகுது. உடனடியாக லோகேஷ் கதை வேணாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு.
சுந்தர்சி சார் படத்துக்குள்ள வரும். இது வந்து அரண்மனை ஃபைவ்னு சொல்லி சொல்றாங்களே சார், இந்த படத்துல வந்து ரஜினி நடிக்க போறாரு அப்படின்னு.
அதெல்லாம் கிடையாது, அது சும்மா சோசியல் மீடியாவில் அடித்து விட்றாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரஜினிங்கிறது அவ்வளோ பெரிய நடிகர், ஏற்கனவே யார் யாரோ நடித்த ஒரு அரண்மனையுடைய சீரீஸ் படத்தில் வந்து ரஜினியை எப்படி கொண்டாந்து கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பட் அதே நேரம் சுந்தர்சி படங்களுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒற்றுமைகள்லாம் இருக்கும். பெரும்பாலும் அவருடைய படம் ஒரு வீட்டில் தான் நடக்கும்.
ஓகே.
நாட் ஓன்லி அரண்மனை சீரீஸ், நீங்கள் நார்மலாக உள்ளத்தை அள்ளித்தா மேட்டுக்குடின்னு அவருடைய பழைய படங்களை பார்த்தாலுமே ஒரு வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அதை தாண்டி அவர் பெருசாக யோசிக்க மாட்டார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி படமாக வேணால் இது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இது ஒரு காமெடி சப்ஜெக்ட் தான். நீங்கள் காமெடி சப்ஜெக்ட்டுன்ட்டு நீங்கள் வந்து அமெரிக்காவையும் லண்டன்லையும் போய் படமாக்க முடியாது.
ஓகே.
இப்போ இங்கே ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டு தான் சேட்டையை பண்ண முடியும்.
ம் ம் ம்
அதனால் அது அரண்மனை சீரீஸாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ ரஜினி மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு சுந்தர்சி சாரால் ஒரு நல்ல படமாக கொடுத்துட முடியுமா இந்த காலகட்டத்தில்? ஏன்னா சுந்தர்சி சார் வந்து நிறைய காமெடி படங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு வராரு. இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன படங்கள்லாம் சரியாக போகலை. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சரியாக வருமா சார் இந்த படம்?
நல்ல படம் கொடுத்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா சுந்தர்சி இது வரைக்கும் நல்ல படம் எடுத்ததா எனக்கு ஞாபகத்தில் இல்லை.
ம் ம் ஓகே.
அன்பே சிவம்னு ஒன்று அவருடைய பேரில் வந்தது, அது நல்ல படம் தான்.
ம் ம் ஓகே.
ஆனால் அதனுடைய டைரக்டர் சுந்தர்சி கிடையாது, கமல்ஹாசன் தான்.
ஓகே.
இவர் வந்து குஷ்புவுடைய வலியுறுத்தலால் வற்புறுத்தலால் வந்து அவரை கூட டைரக்டர்னு அவர் வச்சுக்கிட்டாரு.
ம்
அதனால் டைட்டில் கார்டில் அவர் பேர் வந்தது.
ம் ம் ம்
அதனால் அன்பே சிவம் படத்துக்கும் உங்களுக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தமோ, எனக்கும் அந்த படத்துக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தமோ அவ்வளவுதான் சுந்தர்சிக்கும் அன்பே சிவம் படத்துக்குமே சம்மந்தம்.
ம் ம்
அதனால் அதை நம்ம அவருடைய கரியர் இப்போ ஃபிலிமோகிராஃபியில் சேர்க்க வேண்டியதில்லை. மற்றபடி நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர்சி படம்ங்கிறது ஒரு காமெடி படம், அவ்வளவுதான். ஒரு ஜனரஞ்சக படமாக இருக்கும்.
ஓகே.
ஏற்கனவே இவர் ரஜினியை வச்சு ஒரு அருணாச்சலம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஒரு பிற்போக்குத்தனமான கதை அது.
ம் ம்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு காமெடி படம். ஸோ அந்த மாதிரி ஒரு காமெடி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இடையில பார்த்தீங்கன்னா அவருடைய மீட்டரை மிஸ் பண்ணிட்டார். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நேரத்தில் சுந்தர்சியுடைய எல்லா படங்களுமே ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய காமெடியை மக்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
கடைசியாக கேங்கர்ஸ்னு ஒரு படம் எடுத்தார்.
ம் ம்
தியேட்டரில் ஆப்ரேட்டர் கூட கிடையாது. அந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஃப்ளாப்பான படம்.
புரியுது.
இவருடைய காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதனால் இப்போ ரஜினியை வச்சு படம் பண்ணாலும் டைரக்டர் இவர் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அபாயம் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
ம் ம் ம்
பட் ஆனால் நமக்கு ரொம்ப காலம் கழித்து ரஜினி நமக்கு டேட் கொடுத்துருக்காருங்கிற அந்த பொறுப்புணர்வோடு ஸ்கிரிப்ட் பண்ணால் அந்த படம் வந்து ஓரளவுக்கு ரசிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சுந்தர்சி சுந்தர்சி நம்ம பேசினாலும் இப்போ அவருடைய படத்தினுடைய வெற்றி தோல்வி அதனுடைய அவுட்புட்டுங்கிறது அவருடைய டீமை பொறுத்து தான்.
ம்
எப்பயுமே சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கான டிஸ்கஷனில் இருப்பாங்க, இன்னொரு பத்து பேர் இன்னொரு படத்தில் டிஸ்கஷனில் இருப்பாங்க.
ஓகே.
இவர் சாயந்தரம் சாயந்தரம் போய் என்ன டெவலப்மெண்ட்டு, எத்தனாவது சீன் எழுதிட்டு இருக்கீங்க, எத்தனாவது சீன் பேசுகிறீங்க, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, ஓ இப்படியா, ஓகே ஓகே, இதை வேணால் இப்படி பண்ணுங்களேன்ட்டு அந்த மேற்பார்வை மட்டும்தான் இவருடைய வேலை.
ம் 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 ம்
முழுக்க முழுக்க இவருடைய கிரியேஷனாக அதை நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதனால் இப்போ ரஜினி படத்தை இவர் இயக்கினாலும் அந்த டீமுடைய அவுட்புட் எப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இந்த வெற்றியை கணிக்க முடியும்.
ம் இப்போ சுந்தர்சி சாரோட படங்கள்லாம் ஒரு மினிமம் கேரண்டி வந்து இருக்கும். இன்னொன்று வந்து ஹீரோ ஃப்ரெண்ட்லியாக அவர் நடந்துப்பார். அதனால ஹீரோஸ் வந்து அவர் கேட்டோன்னே இந்த கால் ஷீட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ன மாதிரியும் சொல்லுவாங்களே சார்.
இல்லை, சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் ஹீரோ ஃப்ரெண்ட்லி, அதில் மாற்றமே இல்லை.
ம்
எல்லா ஹீரோக்கள்கிட்டையும் ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு நட்பு வச்சுருப்பார். அதனால் சுந்தர்சி படத்தில் நடிக்கிறான், அந்த படம் ஓடுது ஓடலைங்கிறத தாண்டி ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும், எந்த பேர்டனும் இருக்காது, இரிட்டேட் பண்ண மாட்டார்.
ம் ம்
அவங்களுக்கு என்ன சௌகரியமோ அந்த மாதிரி அவர் ஒர்க் பண்ணுவார். அவர் யாரோட ஒர்க் பண்ணாலும் இதுதான். நம்ம பல படப்பிடிப்பு சுந்தரோட நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அதில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. பட் அதே நேரம் ஹீரோக்களுக்கு அது மட்டுமே பத்தாது இல்லை. இவர் வந்து நல்ல சூப்பராக இவரோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு ஃப்ளாப் கொடுத்த டைரக்டரோட பண்ண முடியாதுல்ல. அப்போ சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு சரியாக இருக்கணும். இதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னா அஜித் தான். அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுத்தை சிவாவோட ஒர்க் பண்ணுறது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அஜித் ரொம்ப கம்ஃபர்ட் லெவல்லையே இவர் வச்சு அவர்கிட்ட வேலை வாங்குவார். அதனால தான் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு படம் வந்து அவர் படமே நடித்தார். இப்போ ஒரு கட்டத்தில் அவர் ஃப்ளாப் கொடுத்ததுக்கப்புறம் அஜித் அவர்கிட்ட சேர்க்கவே இல்லை. அதே சிவா தானே, அவருடைய கேரக்டர் அப்படி தானே இருக்கும். மீண்டும் நடித்தாலும் உங்களை அதே மாதிரி கம்ஃபர்ட் ஜோனில் வச்சு தானே அவர் படம் பண்ணுவார். ஆனால் ஏன் நீங்கள் அவர் வந்து மறுபடியும் யூஸ் பண்ணலை? என்ன காரணம்னா அவர் தோத்துட்டார், அவரோட மறுபடியும் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அந்த படம் பிஸ்னஸ் ஆகாதுன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அதனால எப்பயுமே இது மட்டுமே பத்தாது, ரெண்டும் சேர்ந்து வரணும்.
ரஜினி சார் நினச்சிருந்தா ராஜ்கமல் எப்பயோ ஒரு படம் வந்து பண்ணி கொடுத்துருக்கலாம். இப்போ பண்ணுறதுக்கான காரணம் வந்து கமல் வந்து கடனில் இருக்காரு, ஒரு நூற்றி எழுபது கோடி கடனில் இருக்கு. அது எப்படியாவது நம்ம சரி பண்ண முடியும், நம்ம சைட்லேருந்து ஏதாவது பண்ண கொடுக்கறதுக்காக தான் இந்த படத்தில் வந்து நடிக்கிறாராமே சார்.
இல்லை, நமக்கு கிடைத்த தகவலும் அதுதான். அப்படிங்க சொல்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இத்தனை வருஷம் நண்பர்கள், எப்பயோ நடிச்சிருக்கலாம் நினச்சிருந்தா. கமல்ஹாசன் பட நிறுவனம் தொடங்கியே பல வருஷம் ஆச்சு, ஏன் அவ்வளோ நாள் பண்ணாமல் இப்போ பண்ணுறார் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கமல் வந்து இப்போ அந்த தக் லைஃப்னால ஒரு பெரிய நஷ்டத்தில் இருக்கார். அதை சரி பண்ணுறதுக்காக தான் ரஜினி டேட் கொடுத்தாருன்னு தான் ஒரு தகவல். இன்னும் சொல்லப்போனால் இதை கூட சமீபத்தில் நான் ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தேன், கடனாளியான கமல் கை கொடுத்த ரஜினி அப்படின்னு. கட் பண்ணால் ராஜ்கமல் இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, சார் என்ன சார் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னாங்க. ஓ அப்படியா, நான் கேள்விப்பட்டது இதுதான், பட் உங்கள் வெர்ஷன் என்னன்னு சொல்லுங்கள், அதை நம்ம அப்டேட் பண்ணுவாங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் வெளியில் இண்டஸ்ட்ரியில் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் மேலே வந்து இன்னொரு பக்கம் இவர்களுடைய நட்பு வந்து ஒரு பக்குவப்பட்டதும் ஒரு முக்கியமான காரணம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா என்னதான் இரண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாலும் அதை தாண்டி அந்த ஒரு போட்டியாளருங்கிற ஒரு விஷயமும் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தாண்டி வந்து அவர்களுடைய நட்பு வந்து நட்பு வந்து ஒரு பக்குவப்பட்டிருக்கும். ஸோ அதுவும் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பட் அதே நேரம் கமல்ஹாசன் வந்து ஒரு விஷயத்தை யோசிக்காமல் பண்ணிட்டார், அதான் நான் நினைக்கிறேன். என்னென்னா இப்போ ரஜினியருடைய போட்டியாளர் இன்னைக்கு வெளியில் அவர்களுடைய ரசிகர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே விரோதிகளாக ஒருத்தரை ஒருத்தரை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்கள திட்டுறது, தியேட்டரில் கட்டி உருண்டு சண்டை போடுறது, ஆபாச தாக்குதல், இப்படி தானே போயிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கீங்கிறதுனால இன்னைக்கு இப்படி ஒரு படத்தில் ஒன்று சேர்ந்துட்டீங்க. ஆனால் வெளில போய் பார்த்தா, சோசியல் மீடியாவில் பார்த்தா கமலஹாச கடனாளியாகி அவருக்கு எங்கள் தலைவர் தான் வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, எங்கள் தலைவர் போட்ட பிச்சை அப்படின்லாம் ரொம்ப கேவலமாக கமலஹாசனை பேசுகிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த படத்தின் மூலமாக கமலஹாசனுக்கு நூறு கோடி லாபம் வந்தாலும் இப்படி ஒரு வசமும் கூடவே வருது. இது காலம் காலமாக வருமே, உங்கள் காலத்துக்கு பிறகும் வருமே. கமலஹாசன் படம் எடுத்து நஷ்டமாயிட்டாரு, ரஜினிகாந்த் தான் அவரை கை தூக்கி விட்டார் அப்படின்னு வரலாறு எழுதிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அதனால் அந்த விஷயத்தை அவர் பண்ணாமல் இருந்திருந்தால் சரியாக இருந்தார்.
இப்போ கமல் வந்து கடனில் இருக்கிறது வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒன்றும் இல்லையா சார்? முன்னாடியிலேருந்து கடனில் இருந்துட்டா தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்படி சொல்கிறது வந்து சரியா இருக்காதுல்ல சார்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து பல காலகட்டங்களில் கடனாளியாக இருந்திருக்கார், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
ஆனால் அன்றைக்கு கடனில் இருந்ததுக்கு இன்றைக்கி கடனில் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
நான் கேள்விப்பட்டவரை கமல்ஹாசனே பலரிடம் ஷேர் பண்ணதை தான் நானும் சொல்கிறேன்.
ஓகே.
கமல்ஹாசன் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மிகப்பெரிய அளவுக்கு கடனாளியாக மாறினது காரணம் என்னன்னா, அவருடைய மனைவியை விவாகரத்து செய்து அதன் காரணமாக அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு நடக்கும்.
ம் ம் ஓகே.
வாணி கணபதி தான் அவருடைய முதல் மனைவி.
ம் ம் ம்
அவங்களோட வந்து இவருக்கு டிவோர்ஸ் நடக்கும்போது அன்றைய காலகட்டத்தில் பல லட்ச ரூபா அவங்களுக்கு இவர் செட்டில் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது.
ம் ம் ம்
அன்னைக்கு கமல்ஹாசனுடைய சேமிப்பாக இருந்ததில் வந்து ஒரு பெரும் பகுதி அதில் போயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரிகாவை கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இவருக்கும் பிரச்சனையாகி அவங்க செப்பரேட் ஆகி போகிறாங்க. அப்போவும் இதே மாதிரி பல கோடி ரூபா சரிகாவுக்கு இவர் செட்டில் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதுக்கடுத்து கௌதமியோட இவர் லிவிங் டு கெதரா லிவிங் டுகெதராக இருக்கார். அவங்க அதிகாரப்பூர்வ மனைவி இல்லை, ஆனால் இண்டஸ்ட்ரிக்கு தெரியும் கௌதமி வந்து கமல்ஹாசனுடைய மனைவியாக தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்ட்டு.
ம் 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 ம்
ஒரு கட்டத்தில் அவங்களும் இவர்கிட்டேருந்து செப்பரேட் ஆகி போகும்போது பார்த்திங்கன்னா அப்போவும் அவங்களுக்கு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவருடைய சம்பாத்தியத்திலிருந்து மிகப்பெரிய தொகை வந்து இதுக்கே போயிருக்கு.
ம்
அப்போ அதனால் அவர் கடனாளியானதே வச்சுக்கோங்க.
புரியுது.
இப்போ ரஜினிகாந்த் வந்து கமல்ஹாசன் டைவர்ஸ் பண்ணதுனால கடனாளியாக இருக்கார், அவருக்கு ஒரு படம் பண்ணி கொடுப்போன்னு கமல் நினைப்பாரு?
ம் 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 ம்
நினைக்கவே தோணாது உங்களுக்கு. அவர் வந்து பர்சனல் விஷயம், அதனால அவர் கடனாளி ஆகிட்டார், நம்ம எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் இன்றைக்கி ஏற்பட்ட கடன்கிறது அப்படி இல்லை.
ம்
ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்தினால நஷ்டமாகுது, அது வந்து அவருக்கு ஒரு சுமையாக மாறும்போது இவர் கை தூக்கி விடுறாரு.
ம் ம் இப்போ இந்த படம் எப்படி சார் இருக்கும்?
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல,
ரஜினி சார் கமல் சார் சேர்ந்து நடிக்கிற அந்த படம் இருக்குல்ல சார், அது வந்து நெல்சன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இப்போ இன்கேஸ் ஜெயிலர் டூ படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கலவையான விமர்சனம் வரும்போது அந்த டைமும் டைரக்டர் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்குது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அதில் அந்த ப்ராஜெக்ட்டு நடக்காமல் போவதற்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
முதல் காரணம் என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னது தான், கூலின்னு ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. லோகேஷ் கனகராஜுக்கு பெரிய ஹைப் இருக்குது, லோகேஷ் கனகராஜ் மேலே இவருக்கு நம்பிக்கை இருக்குது.
ம் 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 ம்
அதனால அவர்கிட்ட கதை கேட்டு ஓகே பண்ணி கமலும் நானும் சேர்ந்து நடிக்கிறோங்கிற அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட் வருது. அதை நம்ம தான் பிரேக் பண்ணோம் வெளியில்.
ம் ம் ம்
இப்போ இந்த படம் ஃப்ளாப் ஆனோன்னா டப்புன்னு அவரை கட் பண்ணி விட்டார்.
ம்
இப்போ ஜெயிலர் டூவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஜெயிலர் டூ ஓடுன்னு இவருக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு பக்கம் நெல்சன் மேலேயும் ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு.
அதனால நெல்சன்ட்ட கதை கேட்டு இந்த படத்தை ஓகே பண்ணிட்டாரு. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்லுவோமே, ஜெயிலர் டூ வந்து ஃப்ளாப்பு, படம் ஓடலை, கூலியை விட மோசமான ரிவ்யூ அந்த படத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ரஜினிகாந்த் நெல்சன் படத்தில் நடிக்க மாட்டார்.
ம்.
இதுதான் உண்மை. எப்பயுமே ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஓடுற குதிரையில் சவாரி பண்ணுற ஒருத்தர் தான் அவர்.
ம்.
அவரே ஒரு ஓடுற குதிரை தான் இருந்தாலும் அவர் இன்னொரு ஓடுற குதிரையோடு தான் ஓடுவார்.
ம்.
புரியுதா இல்லையா? யார் இன்னைக்கு பெரிய இயக்குனர், யார் இன்னைக்கு கமர்ஷியல் வெற்றி கொடுத்தவங்களோ அவங்களோட தான் இவருடைய பயணமே இருக்கும். அப்போ இந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா இவர் கண்டிப்பாக பண்ண மாட்டார்.
ம். ம்.
அதுக்கடுத்து இன்னொன்று, இப்போ அதுக்கு முன்னால் சுந்தர்சி படம் பண்ணுறாரு.
ம். ம்.
அந்த படத்தை யார் தயாரிக்கிறா? ராஜ்கமல் தயாரிக்கிறாங்க. இப்போ எப்பயுமே ஒரு படம் தொடங்குவதற்கு முன்பு அந்த பட நிறுவனத்துக்கும் அந்த ஹீரோவுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல நல்லுறவு இருக்கும்.
புரியுது. ம். ம்.
அந்த படப்பிடிப்பு தொடங்கின பிறகு பார்த்திங்கன்னா அதில் வந்து கீறல் விழுந்துடும். இது தவிர்க்கவே முடியாது.
ம். ம். ம்.
புரியுதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹீரோ இந்த ஹோட்டல் வேணும் பாரு, கம்பெனி என்ன பண்ணால் அந்த ஹோட்டலுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா வாடகை, எதுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வாடகையில் ஒரு ரூமை புக் பண்ணுவோன்னு பண்ணுவாங்க.
ம்.
அங்கே பஞ்சாயத்து ஆகிடும்.
ம். ம்.
அப்புறம் ஒரு ஹீரோ என்ன பண்ணுவார், எனக்கு வந்து இந்த கேரவான் தான் வேணும்பார். அந்த கேரவான் இருபத்தஞ்சாயிரம் வாடகை.
ம். ம்.
கம்பெனி என்ன பண்ணும், ஒரு பத்தாயிரரூபா வாடகைக்கு ஒரு கேரவானை கொண்டாந்து நிறுத்தும். அதில் பஞ்சாயத்து ஆகிடும். இந்த ஹோட்டலில் தான் சாப்பாடு வேணும்னு கேட்பாங்க, இவங்க வேறு ஹோட்டலில் வாங்கி கொண்டாந்து கொடுப்பாங்க, அதில் பஞ்சாயத்து ஆகிடும்.
ம்.
இந்த மாதிரி படம் ஆரம்பித்த பிறகு பட நிறுவனத்துக்கு ஹீரோக்களுக்கும் பஞ்சாயத்துங்கிறது தவிர்க்கவே முடியாது.
ம். ம். ம்.
எப்படியா இருந்தாலும் ஒரு பஞ்சாயத்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி ராஜ்கமல் மீது கம ரஜினிகாந்துக்கு ஏதாவது ஒரு அதிருப்தி வந்தால் அடடா அடுத்த படம் இவங்களுக்கு பண்ண வேணாங்கிற முடிவை கூட அவர் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அதிகம் எதிர்பார்க்கப்பட்டது வந்து என்னன்னா, இந்த ஆடியோ லான்ச்னு ஒன்று நடக்கும். அதில் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து பேசுகிறது தான் அதிகம் எதிர்பார்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவுக்கு இந்த முதல் ஆயிரம் கோடி வசூல் வந்து எந்த ஒரு படமும் வந்து இன்ன வரைக்கும் கலெக்ட் பண்ணல. இப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கும்போது அந்த ஆயிரம் கோடி வசூல் வந்து சாத்தியம் ஆகுமா சார்?
அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா ரஜினியும் கமலும் பல வருடங்கள் கழித்து ஒன்றா சேர்றாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய யூஎஸ்பி.
ஓகே.
அப்போ அது ஒரு பேன் இண்டியாவாக ஒரு எதிர்பார்க்கப்படுகிற படமாக அது மாறிடும்.
ம். ம்.
அதெல்லாம் நிச்சயமாக அந்த ஆயிரம் கோடி வசூலுங்கிறதும் சாத்தியம்தான்.
ம். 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 ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த கால்குலேஷனில் தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படத்தை கமல்ஹாசன் தயாரிக்கிறார்.
ம். ம்.
அது தயாரிப்பு கமல்ஹாசன், ஆனால் இதனுடைய லாபம் எப்படி போகுதுங்கிறது கமல் ரஜினிக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
ஒருவேளை அவங்க ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கூட பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
அப்போ அந்த அவ்வளோ பெரிய வெற்றி வாய்ப்பு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இருக்குது.
ம். ம்.
அதனால் அதை எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அவங்க ப்ரொமோட் பண்ண நினைப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சை மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக மாற்றி அதையும் கூட ஒரு பேசு பொருளாக மாற்றுவாங்க.
ம்.
ஆனால் இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா அந்த படம் தொடங்கப்படணும்.
என்ன ஸோ அது தொடங்கப்படுவதற்கு நம்ம முதல் கேள்விக்கு சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கடந்து அந்த படம் எப்படி துவங்கப்பட போகுது அப்படிங்கிறது தான் உங்களை போலவே நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பட் தனிப்பட்ட முறையில் கேட்டால் அந்த கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற படம்ங்கிறது அது சரித்திரத்தில் இடம்பெற போகிற ஒரு படம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு பக்கம் ஜாம்பவான், சிவாஜி கணேசன் ஒரு பக்கம் ஜாம்பவான் தமிழ் சினிமாவில். ஆனால் கூண்டு கிளிங்கிற படத்தில் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அது இன்னொரு ஆயிரம் வருஷம் கழித்து நீங்கள் தமிழ் சினிமா வரலாற்றை எழுதினாலும் அந்த கூண்டு கிளி படத்தை தவிர்த்துட்டு உங்களால் நகர முடியாது. ஸோ அந்த மாதிரி ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம்ங்கிறது சரித்திரத்தில் இடம்பெற போகிற ஒரு படம். ஆனால் என்னென்னா அந்த படத்தை இவங்க வெறுமனே வணிக ஆதாயத்துக்காக ஒரு மட்டமான மசாலா படமாக எடுக்காமல் அந்த சரித்திரத்தில் இடம்பெற தகுதியான ஒரு படமாக அதை பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி ஒரு பட்ட படமாக வராதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நானும் கூட அதை எதிர்பார்க்குறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza shirts and trousers.